உள்ளங்களே, இன்றைக்கு ராமநாதபுரம் மாவட்டமே இன்றைக்கு மகிழ்ச்சியோடு இந்த அதாவது முக்கியமான சாலை, இந்த ரோட்டில் பெரிய பெரிய ஊர்களுக்கெல்லாம் போகிற ரோடு, இந்த ரோட்டு ஓரத்தில், இந்த சாலையினுடைய ஓரத்தில் சரித்திரம் படைத்து சாதனை படைக்க, சரித்திரம் படைக்க என்ற அளவிலே ஒரு மிகப்பெரிய ராஜ கோபுரத்தை எழுப்பி நம்முடைய அருள்மிகு முத்து மாரியம்மனுக்கு நீங்கள் சிறப்பு செய்திருக்கிறீர்கள். இன்றைய காலகட்டத்திலே வாழுகிற இந்த தலைமுறையிலே வாழ்கிற உங்களை இன்னும் 1000 தலைமுறைக்கு வாழப்போகிற இந்த சமுதாய மக்கள் உங்களை என்றைக்குமே எண்ணி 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 மகிழ்வார்கள். உங்களுக்கு அவர்கள் என்றைக்குமே கடமைப்பட்டவர்களாக வருகின்ற தலைமுறையினர் இருப்பார்கள். காரணம், இந்த ராஜகோபுரம் உங்களுடைய வரலாறை, உங்களுடைய சரித்திரத்தை, உங்களுடைய திறமையை, உங்களுடைய வலுவை என்னவென்று இந்த ராஜகோபுரம் சொல்லும். வேற யாரும் சொல்ல வேண்டாம். இந்த பேராவூர் மேற்கினுடைய வரலாறை இனிமேல் எழுத போவது இந்த ராஜகோபுரம் தான், ராஜகோபுரம் தான் என்பதனை பெருமையோடு சொல்லி, அந்த ராஜகோபுரத்தின் கீழே அமர்ந்திருக்கிற அந்த அன்பு தாய் அருள்மிகு ஸ்ரீ முத்து மாரியம்மனை வணங்கி துதிக்கின்ற வண்ணமாக அருமை நண்பர்களே, அன்பு உள்ளங்களே, எங்க ஊரு சாமி அம்மா அருள்மிகு முத்து மாரியம்மா, நாங்க ரொம்ப ஏழையம்மா, நட்டு வச்ச வாழையம்மா, தண்ணி ஊத்தி வளர்த்து வீடு தாயே ஸ்ரீ முத்து மாரியம்மா, தண்ணி ஊத்தி வளர்த்து வீடு தாயே ஸ்ரீ முத்து மாரியம்மா. பேராவூர் மேற்கிலே அமர்ந்த ஸ்ரீ ஸ்ரீ முத்து மாரியம்மா, உன் பெருமைதனை பாடிடவே மனமும் குளிருதம்மா. எங்க ஊரு சாமியம்மா, எங்க ஊரு சாமியம்மா, அருள்மிகு மாரியம்மா, எங்க ஊரு சாமியம்மா, எங்க ஊரு மாரியம்மா, நாங்க ரொம்ப ஏழையம்மா, நட்டு வச்ச வாழையம்மா, நாங்க ரொம்ப ஏழையம்மா, நட்டு வச்ச வாழையம்மா, தண்ணி ஊத்தி வளர்த்து வீடு தாயே முத்து மாரியம்மா, தண்ணி ஊத்தி வளர்த்து வீடு தாயே முத்து மாரியம்மா. பேராவூரு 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 மாரியம்மா, பெருமைகள் தந்திடம்மா, Peravoor Mariamma பெருமைகள் தந்திடம்மா. பாசமுள்ள சனங்க பக்கபலம் பார்த்துக்கொள்ளு என்னைக்கு நல்ல நலம். பாசமுள்ள சனங்க பக்கபலம் பார்த்துக்கொள்ளு என்னைக்கு நல்ல நலம். உன்னை எனக்கு பெரும் எடுக்கு உன்னை நம்பி இங்கே வந்திருக்கோம். உன்னை எனக்கு பெரும் எடுக்கு உன்னை நம்பி இங்கே வந்திருக்கோம். பாசமுள்ள சனங்க பக்கபலம் பார்த்துக்கொள்ளு என்னைக்கு நல்ல நலம். உன்னை எனக்கு பெரும் எடுக்கு உன்னை நம்பி இங்கே வந்திருக்கோம். நாங்க சிகப்பு நூலு வம்சம், நல்ல பாளையக்கார அம்சம். நாங்க சிகப்பு நூலு வம்சம், நல்ல பாளையக்கார அம்சம். அந்த அங்காளம்மா பெத்த புள்ளைங்க என்று வரத்தை தரணும். எங்களோட சாமியம்மா, எங்களோட சாமியம்மா, முத்து மாரியம்மா, பேராவூர் சாமியம்மா, முத்து மாரியம்மா. நாங்க ரொம்ப ஏழையம்மா, நட்டு வச்ச வாழையம்மா. நாங்க ரொம்ப ஏழையம்மா, நட்டு வச்ச வாழையம்மா. தண்ணி ஊற்றி வளர்த்து வீடு தாயே முத்து மாரியம்மா. தண்ணி ஊற்றி வளர்த்து வீடு தாயே முத்து மாரியம்மா. எங்களோட சாமியம்மா. கட்டி வச்ச மாலை கொண்டு வந்து கை நிறைய மஞ்ச வள்ளி வந்து, கட்டி வச்ச மாலை கொண்டு வந்து கை நிறைய மஞ்ச வள்ளி வந்து, ஒன்று குளிப்போம் ஊசி மப்பிப்போம் ஒண்ணு தாய் ஒண்ணு எண்ணிக்கிட்டு, ஒன்று குளிப்போம் ஊசி மப்பிப்போம் ஒண்ணு தாய் ஒண்ணு எண்ணிக்கிட்டு. இது பொன்னா விளையும் பூமி, நீ கண்ணா காக்குற சாமி. இது பொன்னா விளையும் பூமி, நீ கண்ணா காக்குற சாமி. அன்பாரம்மா என் தாயம்மா உன்னோட சாமி. Peravoor Mariamma, Peravoor முத்து மாரியம்மா, எங்களோட சாமியம்மா, எங்களோட சாமியம்மா, முத்து மாரியம்மா. நாங்க ரொம்ப ஏழையம்மா, நட்டு வச்ச வாழையம்மா. நாங்க ரொம்ப ஏழையம்மா, நட்டு வச்ச வாழையம்மா. தண்ணி ஊத்தி வளர்த்து வீடு எங்க முத்து மாரியம்மா. தண்ணி ஊத்தி வளர்த்து வீடு பேராவூர் முத்து மாரியம்மா. எங்களோட சாமியம்மா, முத்து மாரியம்மா, எங்களோட சாமியம்மா, முத்து மாரியம்மா. கைதட்டி உற்சாகம் செய்த அன்புள்ளங்களுக்கு நன்றி.